ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, ஒவ்வொரு மாற்றத்திற்கும் ஒரே ஒரு காரணம் உண்டு. ஏன்னா காரணமின்றி விளைவும் இல்லை, விடையும் இல்லை. நிரந்தரமானது என்று எதையும் ஏற்க முடியாது, உண்மைதானே? துன்பம் வந்த போது கூட இந்த முருகன் மீது நம்பிக்கை குறையாமல் இருந்தால் உனக்கு என் உதவி கண்டிப்பாக கிடைக்கும். ஏன் சொல்கிறேன் என்றால், உன் மனதில் பல எண்ணங்கள் இப்போது ஓடிக்கொண்டிருக்கிறது. ஒன்றா இரண்டா எடுத்துச் சொல்ல. துரதிர்ஷ்டவசமாக உன் மனதிலிருந்து எதையும் வேண்டுமென்றே நீக்க முடியாது. உன் நினைவுகள் நிரந்தரமாக அகற்றப்பட வேண்டும். கடுமையான அதிர்ச்சிக்கு ஆளாகி இருக்கிறாய். தேவையில்லை தங்கமே. உனக்கென்று இருப்பதை வைத்து அழகாக வாழ்க்கையை நடத்து. ஏதோ ஒரு சில சம்பவங்கள் நடந்துவிட்டது, அதனால் யாரையும் திட்டி விடாதே, சாபம் இட்டு விடாதே, கெடுதல் கூட நினைத்து விடாதே. மனதளவில் வருந்தினாலே போதும். உனக்கு தீங்கு செய்தவர்க்கு தண்டனை நிச்சயமாக கிடைக்கும். நிறைய விஷயத்தில் இப்போது அடிபட்டு விட்டாய், கலங்கிக் கொண்டிருக்கிறாய். நீ சொன்னால் கேட்கின்ற ஜீவன்களுக்கு அறிவுரை சொல்லலாம். என்ன சொன்னாலும் காதில் வாங்காத மாதிரி செல்பவர்களிடம் யாரும் புத்திமதி சொல்லவே முடியாது. வாழ்க்கையில் தானாக அடிபட்டு திருந்தினால்தான். உன் மனதில் உள்ள காயங்கள் யாருக்குமே தெரியாது, நல்லா தெரிஞ்சுக்கோ. நீ வலியால் துடித்த நாட்கள் யாருக்கும் தெரியாது, அதையும் தெரிஞ்சுக்கோ. நீ கண்ணீரோடு கடந்த இரவுகள் யாருக்கும் தெரியாது. நீ எதிர்கொண்ட அவமானங்களும் யாருக்கும் தெரியாது. நீ தூக்கி எறியப்பட்ட தருணங்கள், இழந்து போன உன் ஆசைகள், கைவிட்டு போன உன் கனவுகள், இவை அனைத்தும் யாருக்கும் தெரியாது தங்கமே. ஆனால் நீ அனைத்தையும் புன்னகையோடு கடந்து வந்திருக்கிறாய். யாருக்கும் தெரிய வேண்டிய அவசியம் இல்லை என்று உன் மனதில் திடமாக வைத்திருந்தாய். அதனால் தான் என் பிள்ளையான உன்னை தேர்ந்தெடுத்தேன் இப்போது. இனி உன் வாழ்க்கையில் கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து சந்தோஷமான வாழ்க்கை வாழப்போகிறாய். உன் மனதில் இருப்பதை நான் அப்படியே சொல்ல சொல்ல என் முருகன் என்னை ஞாபகப்படுத்துகிறார், என் முருகன் என்னை நினைக்கிறார், என் முருகன் எப்போதும் என்னை பிள்ளையாக ஏற்றுக்கொண்டதால் தான் என்னை பற்றிய முழு விவரமும் அறிந்திருக்கிறார் என்று சந்தோஷப்படப் போகிறாய். அதற்கடுத்து தான் மற்றதெல்லாம். என் பிள்ளை அழகான பெருவாழ்வு வாழப்போகிறாய். நீ இப்போது கடந்த காலத்தில் நடந்த விஷயம் பற்றி கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். உன் மனதில் இதான் ஓடிக்கொண்டிருக்கிறது. எதிர்காலத்தில் நடக்கப் போகும் விஷயங்களையும் பற்றியும் இப்போது யோசித்துக் கொண்டிருக்கிறாய். உன் மனதில் ஓடுவதைத்தான் சொல்கிறேன்.
லட்சியத்தை அடைய விரும்புபவன் நிகழ்காலத்தில் மட்டும்தான் வாழ்வான். நீ என் பிள்ளை, நிகழ்காலம் மட்டும்தான் இப்போது உன் கையில் இருக்கிறது. நிச்சயமாக கவலையிலும் கஷ்டத்திலும் இருக்கின்ற உன்னை உன்னுடைய விதியிலிருந்து மாற்றுவேன். கஷ்டங்கள் அனைத்தும் கரைந்து போகும் உன் முருகனால், உன் முருகனின் வைத்த நம்பிக்கையால், உன் முருகனிடம் வைத்த கோரிக்கையால், உன் முருகனிடம் வைத்த வேண்டுதலால். இனி நீ செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். என்னடா இது, எனக்கு மட்டும் அந்த சோதனை, எதை செய்தாலும் தோல்வி, எல்லாவற்றிலும் கஷ்டம் என்று புலம்பிக் கொண்டிருக்கிறாய். இப்போது உன் மனதில் உள்ளதை உன் முருகன் சரியாக சொல்லிவிட்டேனா? உன் வாழ்க்கையை நீ வெறுத்து தள்ளிவிட முடியுமா? முடியாது. வாழ்ந்துதான் ஆகணும். அதுவரை கொஞ்சம் பொறுமையோடு தான் இருக்கணும். இந்த முருகனை நினைக்கிறாய் தானே, இந்த முருகனை நம்புகிறாய் தானே, என்னுடைய நாமத்தை நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சொல்லிக்கொண்டே இரு. எல்லா பாவங்களிலும் இருந்தும் நீ சீக்கிரம் விடுபட்டு விடுவாய். உன் மனம் அலைபாய்ந்து கொண்டிருக்கிறது. என்ன செய்ய போகிறேன், அடுத்த கட்டத்திற்கு எப்படி செய்ய போகிறேன், நான் விழுந்து விடுவேனா, தோற்று விடுவேனா, நான் வைத்த காரியத்தில் ஜெயித்து விடுவேனா, எனக்கு என் முருகன் வழி விடுவாரா, வழி நடத்தி செல்வாரா? உனக்கு பல கேள்வி மனதில் ஓடிக்கொண்டிருக்கிறது. உனக்கான வேலையை நான் தொடங்கிவிட்டேன். நல்ல எண்ணங்களோடு இருக்கிறாய், நல்ல செயல்கள் செய்து கொண்டிருக்கிறாய். பின்னெப்படி என் பிள்ளைக்கு செய்யாமல் இருப்பேன்? உனக்கு பார், இக்கணமே சரியான வாழ்க்கை ஆரம்பமாக தொடங்கிவிடும். எல்லாம் நன்மைக்குத்தான். இனி உனக்கு நல்லதைத்தான் நடத்தி தரப்போகிறேன். மனதில் ஆராய்வதை விட்டுவிடு. முதலில் மனதில் கேள்வி எழுப்பதை விட்டுவிடு. நேர்மறையாக மட்டும் கேள்வியை கேட்டுக்கோ. எதிர்மறை எண்ணங்கள் வேண்டாம். சொல்லும் வார்த்தை என் காதில் கேட்கிறது. விதர்ப்பமாக பேச்சுக்களை பேசிக்கொண்டிருக்கிறார்கள் என் முன்னாடி. முருகா, செய்கைகள் நிறைய செய்து கொண்டிருக்கிறார்கள். மற்றவர்களால் எனக்கு உண்டான இழப்பை ஏற்க முடியவில்லை. என் முன்னே செய்து கொண்டிருக்கிறார்கள். நான் இதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் என்றுதான் என்னிடம் புலம்புகிறாய். உன் கோபமானது, வெறுப்பானது எரிச்சலின் உச்சத்தில் செய்கைகளை கொண்டு போய்விடுகிறதா? வேண்டாம், கவலையே படாதே. உன் மனதில் சில விஷயங்களில் இன்னும் தெளிவு தேவைப்படுகிறது. பக்குவம் அடைய வேண்டியதாய் இருக்கிறது. அதை நீ கற்றுத் தெரிந்து கொள்வதற்காகவே சின்ன சின்ன நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கிறது. அமைதியாக சுமூகமான முறையில் ஒரு விஷயத்தை கையாளும் பண்பு என்பது சிறந்த பண்பு. என் பிள்ளைக்கு அந்த திறமை இருக்கிறது. கவலைப்படாதே. உன்னுடைய புலம்பலுக்கெல்லாம் தீர்வை கொடுத்து விடுவேன். உன் மனதில் எழும் காரியத்துக்கெல்லாம், உன் மனதில் எழும் கேள்விகளுக்கெல்லாம் அனைத்துக்கும் விடை தந்து விடுவேன். புதிய அத்தியாயத்தை நடக்கச் செய்வேன்.
உனக்கான நாள் சிறப்பாக தொடங்க உள்ளது. உனக்கு பிடித்த ஒன்றை நான் தந்த வேளையில் உனக்கானது அனைத்தும் நிச்சயமாக நடக்கப் போகிறது. இப்போதே இந்த முருகனை நீ புரிந்து இருப்பாய். உனக்கான உறவை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கப் போகிறேன். உன்னிடத்தில் வந்து சேர்ந்த வேளையில் இனி அன்பை கொடு, விட்டு கொடு. ஒரு முறைக்கு பல முறை யோசித்து நல்ல முடிவை எடுத்துக்கோ. எத்தனை தடவை தோற்றாலும், உனக்கு எத்தனை தடைகள் வந்தாலும், உன்னை இழிவாக யார் பேசினாலும் கூட நீ தளர்ந்து போகக்கூடாது. கீழே விழச் செய்வார்கள், அப்போது கூட நீ எழுந்து ஓடத் துவங்கணும். அவர்கள் பயப்படுவார்கள், உன் பின்னே ஓடி வர பயப்படுவார்கள். முன்வைத்த காலை பின் வைக்காமல் ஓடும் உன்னை பார்த்து பயந்து பின்னோக்கி ஓடுவார்கள் அவர்கள். இனி வரும் நாள் நல்ல நாளாக இருக்கப் போகிறது. நல்லதொரு திருப்பத்தை கொடுக்கப் போகிறேன். உன் வாழ்க்கையில் நல்லதொரு அதிசயம் அற்புதம் நடக்கப் போகிறது. நம்பிக்கையோடு இரு. இந்த முருகனை நம்பினவர்கள் எந்த காரியத்திலும் கீழே விழுந்து விட மாட்டார்கள். நல்லதை நினைத்து நல்லதை செய்பவர்களுக்கு எந்த துன்பமும் இந்த முருகன் அவர்களை நெருங்க விட மாட்டேன். நீ நல்லது மட்டும்தான் செய்யணும்னு நினைக்கிறாய். ஏன்னா நீ என் பிள்ளை. உன் எண்ணம் தூய்மையாக இருக்கிறது. நீ உனக்கு மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கும் உதவி செய்கிறாய், நல்ல விதத்தில் நடந்து கொள்கிறாய். அப்படி இருக்கும்போது உனக்கு எந்த துன்பமும் வராது. நிச்சயம் நீ மகிழ்ச்சியாகத்தான் வாழப்போகிறாய். கவலையே படாதே. நான் இருக்கிறேன் உனக்கு. யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா போற்றி போற்றி.